திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை ஒடுக்குவதற்கு 15 போலீஸ் விசேட அதிரடிப்படையின் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிக்கின்றார். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் அவர் கூறுகின்றார்.
සංවිධානාත්මක අපරාධ පිළිබඳව පැන නැගිලා තියෙන ප්‍රශ්න කීපයක් තියෙනවා.
திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோர் தொடர்பில் சில பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளது.
ඒ වළක්වලා මේ රටේ ජනයාට නීති ආධිපත්‍ය, නීති රැකවරණය, මහජන ආරක්ෂාව තහවුරු කිරීම තමයි අපේ ප්‍රධාන අරමුණ.
அதனை தடுத்து நாட்டு மக்களுக்கு சட்டத்தின் பாதுகாப்பையும் பொதுமக்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதே எமது பிரதான நோக்கம்.
ඒ වෙනුවෙන් තමයි කටයුතු කරන්නේ. රට පුරාම අපරාධ මර්ධන කටයුතු විතරක් නෙවෙයි, ඔබ දන්නවා මත්ද්‍රව්‍ය සම්බන්ධයෙන් ඇති වෙලා තියෙන තත්ත්වයන් ඒ පාලනය කිරීම සඳහා ත්‍රිවිධ හමුදාව සමග ඒකාබද්ධ මෙහෙයුම් මේ වෙනකොට දියත් වෙලා තියෙනවා.
அதற்கமையவே செயற்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நாடு முழுவதும் குற்றங்கள் மாத்திரமல்ல, போதைப்பொருள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள நிலைமையையும் நீங்கள் அறிவீர்கள். அதனை கட்டுப்படுத்துவதற்கு முப்படையினரும் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையின் 15 குழுக்கள் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டுள்ளன.
සෝදිසි මෙහෙයුම් පොලිස් විශේෂ කාර්ය බලකාය කණ්ඩායම් 15ක් මේ වෙනකොට ක්‍රියාත්මක පවතිනවා.
அதற்கு மேலதிகமாக ஒவ்வொரு போலீஸ் நிலையத்துக்கும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
ඊට අමතරව සෑම පොලිස් ස්ථානයකම මේ පිළිබඳව දැනුවත් කරලා විශේෂ කණ්ඩායම් යොදවලා තියෙනවා.
விசேட போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
මේවා අඛණ්ඩව දියත් කරන්න අපි තීන්දුව තීරණ අරන් තියෙනවා.
தொடர்ச்சியாக சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளோம்.
යම් යම් තැන්වල පාතාල ක්‍රියාකාරිකයන් අතර සිද්ධ වෙන ඝාතන නැත්නම් වෙඩි තැබීම් සිද්ධ වෙනවා.
சில இடங்களில் பாதாள உலக குழுவினருக்கு இடையே மோதல்கள் இடம்பெறுகிறது. அதனை நாம் அறிவோம். அனைத்து விடயங்களையும் ஸ்திரப்படுத்தி திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை ஒடுக்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
අපි ඒ පිළිබඳව සැලකිලිමත්. අපි උත්සාහ කරමින් ඉන්නවා සියලුම උපක්‍රම යොදලා මේ සංවිධානාත්මක අපරාධ මර්ධනය කිරීමේ කාර්ය ශක්තිමත් කරගන්න.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணைக்குழுவின் ஆணையாளர் கமல் அமரசிங்க, விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தின் தலைவர் ஹர்ஷ அபேவிக்ரம, இலங்கை சிவில் விமான சேவைகள் அதிகார சபையின் தலைவர் சுனில் ஜயரத்ன ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். முதலாவது வாகன சாரதிகள் அனுமதி பத்திரம் இந்திய பிரஜையொருவருக்கும், இரண்டாவதாக இத்தாலி பிரஜையொருவருக்கும் வழங்கப்பட்டது.
Driving license, yeah, actually, yeah. So it's good to you are from India, I see. So
Katunayake சர்வதேச விமான நிலையத்தில் இதற்காக நிறுவப்பட்டுள்ள விசேட கருமக்கூடத்தில் வெளிநாட்டவர்கள் இலகுவாக இந்த சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
එතන මීට කලින් තිබිච්ච ක්‍රමය තමයි සංචාරකයන් යන්න ඕන
වේරහැර තිබෙන මෝටර රථ දෙපාර්තමේන්තුවේ රියදුරු බලපත්‍ර නිකුත් කරන තැන.
இதற்கு முன்னர் சுற்றுலா பயணிகள் வேரஹரவில் அமைந்திருக்கின்ற மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திரம் வழங்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும்.
සති දෙකක් නම් ලංකාවේ ඉන්නේ, දවසක්ම වෙන් කරන්න වෙනවා එතෙන්ට යන්න.
2 வாரங்கள் இலங்கையில் தங்கியிருப்பார்களாக இருந்தால் செல்வதற்கு ஒரு நாளை ஒதுக்க வேண்டி ஏற்படும்.
ඒ නිසා අද දිනේ සිට මේක රියදුරු බලපත්‍රයක් හිමි ඕනම සංචාරකයෙක්ට තමන්ගේ බලපත්‍රය මේ ස්ථානයෙන් අලුත් කරගන්න පුළුවන්.
ஆகவே இன்றிலிருந்து சாரதி அனுமதி பத்திரம் ஒன்றை வைத்திருக்கும் எந்த ஒரு சுற்றுலா பயணியும் தன்னுடைய சாரதி அனுமதி பத்திரத்தை இந்த இடத்தில் புதுப்பித்துக் கொள்ள முடியும்.
මාසෙක ඉන්න කෙනෙක්ට රුපියල් 2000යි කරගන්න පුළුවන්.
ஒரு மாதம் தங்கியிருப்பவர்களுக்கு 2000 ரூபாய், 2 மாதங்கள் என்றால் 4000 ரூபாய், 3 மாதங்கள் என்றால் 6000 ரூபாய், இவ்வாறு 5 மாதங்களுக்கு 10,000 ரூபாய் கட்டணம் செலுத்தி பெற்றுக்கொள்ள முடியும்.
මාසෙක ඉන්න කෙනෙක්ට රුපියල් 2000යි, මාස දෙකයි නම් 4000යි, මාස තුනක් නම් 6000ක් මේ විදිහට මාස 5ක් දක්වාම රුපියල් 10000ක ගාස්තුවක් ගෙවලා ඉන්න පුළුවන්.
இந்த மாதத்தில் இதனை மாதிரி திட்டமாக நடைமுறைப்படுத்துவதாக ஆணையாளர் தெரிவித்திருந்தார்.
මේ මාසේ අපි මේක කොහොම හරි තමයි යෝජනා කළේ. අපි මේක නිකන් පයිලට් ප්‍රොජෙක්ට් එකක් විදිහට තමයි සලකන්නේ. නමුත් අපේ පළවෙනි ලයිසන්ස් හතරම පර්ෆෙක්ට්ලි කරා.
ஆனாலும் எமது முதல் 4 சாரதி அனுமதி பத்திரங்களையும் நேர்த்தியாக செய்தோம்.
කැමති ශ්‍රී ලංකාවේ තානාපති කාර්යාල වලින් සහ ටුවර් ඔපරේටර්ස්ලාගෙන් ඉල්ලා සිටින්න මේ ෆැසිලිටි එක බණ්ඩාරනායක ඉන්ටර්නැෂනල් එයාපෝට් එකේ තියෙන බවට තමන්ගේ වෙබ්සයිට්ස් වල සහ තමන්ගේ
இந்த வசதி பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இருக்கின்றது என்பதை இலங்கையில் உள்ள தூதரகங்கள் மற்றும் பயண கட்டுப்பாட்டாளர்கள் தங்களுடைய இணையதளங்கள் ஊடாக விளம்பரப்படுத்த வேண்டும் என நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ප්‍රචාරය ලබා දෙන්න කියලා.
தனிநபர், பங்குடைமை வர்த்தகம் மற்றும் கம்பெனிகள் என வரி செலுத்தும் அனைத்து தரப்பினருக்கும் வழங்கப்பட்டுள்ள பின் இலக்கங்களுக்கு இந்த கால நீடிப்பு செல்லுபடியாகும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய 2024-2025 நிதியாண்டுக்கான வரி அறிக்கையை ஆன்லைனூடாக சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. வரி செலுத்துவோருக்காக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் வருமான நிர்வாக முகாமைத்துவ தகவல் கட்டமைப்பில் உள்ள தனது கணக்குகளுக்குள் பிரவேசிப்பதற்காக வழங்கப்படும் இலக்கமே பின் இலக்கமாகும். அமெரிக்க தீர்வை வரிவீதம் குறைக்கப்பட்டமையினூடாக ஆடை ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகளுக்கு மிகச்சிறந்த போட்டி சூழலை ஏற்படுத்த வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்தார். நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் மற்றும் சந்தையை எவ்வாறு பல்வகைப்படுத்தலாம் எனவும் ஏற்றுமதியாளர்களுடன் கலந்துரையாடப்பட்டதாக மங்கள விஜயசிங்க கூறினார்.